என்று அம்பிகையான பேச்சியம்மாள் அழைக்கும் பொழுது என் தலைமகனான சுடலை ஐயா, 5 வயது குழந்தை போல் இருந்தவன்.
சுடலை. இருந்தவன்.
ஒரு விண்ணுக்கும் மண்ணுக்குமாகவே வடிவம் கொள்கிறார்கள்.
கொள்கிறானே.
அது வடிவம் கொண்டு என் மாயாண்டி சுடலை ஐயா அவருக்கு அறையில் சல்லடமா.
சல்லடமா.
மணி வல்லையம்மா.
வல்லையம்மா.
ஒரு குல்லாவா.
குல்லாவா.
தாமரக்க மணி அழகா.
மணியழகா.
பச்சை நல்ல வரிஞ்சு கட்டிய.
வரிஞ்சு கட்டி.
கருங்கச்ச சுங்கலிட்டார்.
சுங்கலிட்டா.
ஒட்டு கச்ச சல்லடம்மா.
சல்லடமா.
உல்லாச நடையழகா.
நடையழகா.
பட்டு கச்ச பவள கச்ச.
பவள கச்சை.
ஒரு நீல கச்ச.
நீலகச்சை.
கிட்ட சல்லடம்மா.
சல்லடமா.
கையில வல்லையம்மா.
வல்லையம்மா.
மாயாண்டி சுடலை ஐயா.
சுடலையா.
ஐயா.